ஜட்ஜ்வால், என்ன அவசரமா பார்த்து பேசணும்னு சொன்னீங்களாமே.
நீங்க கைலாஸ் நகர் அசோசியேஷன் செக்ரட்டரி. அந்த அரசியல்வாதி நல்ல தம்பி பத்தி பேசுறதுக்கு தான் உங்களுக்கு கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
அரசியல்வாதி தான் எலெக்ஷன்ல ஜெயிச்சு அமோகமா இருக்கானே.
எலெக்ஷனுக்கு முன்னாடி தொகுதி ஜனங்களுக்கு அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தார்?
கோவில் இடிபாடுகளை சரி பண்ணி தரேன்னார்.
தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. ஏன் ஒரு நன்றி சொல்ல கூட வரல. கொடுத்த வாக்குறுதியை காத்துல பறக்க விட்டுட்டு ஹாயா இருக்கார். தன் வசதியை பெருக்கிட்டார். நம்ம ஜனங்க இங்க ஓட்டுப்பட்டியில ஓட்டு போட்டா அங்க அவர் பங்களா சோறு எழும்புறது.
இங்க கிருஷ்ணர் ஒருபடி அவளை வாயில போட்டன உடனே அங்க குசேலர் குபேரன் ஆயிட்டாராமே, அத மாதிரி.
இந்த குசேலர் இருபத்தேழு பசங்கன்னு சினிமாலாம் காமிப்பாங்களே, அவர் தானே அது?
சினிமாவில் காமிப்பாங்க. சினிமாவில் எது சுவாரஸ்யமாக இருக்கோ, எந்த கதை மாற்றுறதோ அதை காமிச்சிடுறாங்க சினிமாவில். அதில் சிலது கரெக்டாக வருது, நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கே வருது நிறைய பேர். சிலது இந்த மாதிரி முடிகிறது. இது ஏன்னா இது ரைட் இல்லை. குசேலர் வந்து அவருடைய பாகவதத்தில் வருது குசேலருடைய கதை. அதுலேயோ வேற புராணத்துலேயோ அவருக்கு இருபத்தேழு பசங்கன்னு ஒன்றும் காணும். நான் வந்து நம்ம தான் தப்பு பண்ணுறோம்ன்ற பயத்தில் கொஞ்சம் விசாரிக்க விசாரித்தேன். அது எப்போ எந்த புராணத்துலையும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் யாரோ கதை எழுதுறாங்க இதெல்லாம் வச்சுட்டு. நிறைய பேர் அவளுடைய இமேஜினேஷனில் பண்ணுறப்போ இந்த மாதிரி இருபத்தேழு பசங்க அவருக்கு இருந்ததாகவும் எல்லாத்துக்கும் நட்சத்திரம் பேரை வச்சுவிட்டாருன்னு. இது ஒரு ஏழை அவருடைய ஏழ்மையை இன்னும் கடுமையாக்குறதுக்கு என்ன வழி, நிறைய பசங்களை கொடு அப்படின்னு கதை பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். பட் குசேலர் சரிதம்னு பார்த்தீங்கன்னா அதில் அவருக்கு இருபத்தேழு பசங்க இருக்கிறதா இல்லை.
அது சரி, அவர் கொடுத்த அவளை வந்து கிருஷ்ண பரமாத்மா வாயில போட்டோன்னு குசேலர் குபேரன் ஆயிட்டான்னு சொல்றாரு, அது நிஜமா?
அது நிஜம்தான். Because என்னாச்சு, ரொம்ப ஏழ்மையில் இருக்கார் இவர். இவரும் கிருஷ்ண பரமாத்மாவும் ரொம்ப சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரே குரு சாந்தீபனி மகரிஷி, அவர்கிட்ட தான் ரெண்டு பேரும் குருகுல வாசம் பண்ணவங்க. அதனால அவர் ஒய்ஃப் சொல்ற ஒரு நாள், அப்போ கிருஷ்ணர் வந்து இப்போ எதுகுலத்துக்கே தலைவனாயிட்டார், ராஜாவா இருக்கார், அவர்கிட்ட போய் பார்க்கக்கூடாது, அவங்க பால்ய சிநேகிதனாச்சுன்றார். இவர் ரொம்ப கூச்சப்படுறார், அவ்வளோ பெரிய லெவலில் இருக்கிறவனு நான் போய் பார்த்தா எப்படி, குசேலன்றதே கந்தல் ஆடைக்காரன், அதான் அர்த்தம், கந்தலை உடுத்தின்னு இருக்கிறவன். அப்பேற்பட்டவர் நான் போய் அவரை போய் பார்க்கறது எப்படின்னு அவர் சிரமப்படுறார். அப்போ ஆனால் பார்க்குறார், அவனை பார்த்து ரொம்ப நாளாச்சு, பரமாத்மா எல்லாரும் கொண்டாடுறா, பார்த்தா நமக்கு புண்ணியமே கிடைக்கும், அதனால அங்கே போகிறதுன்னு போறார் அவர். போனால் கிருஷ்ணர் ருக்மிணியோட இருக்கார்.
குசேலர் வராருன்னு தூரத்தில் பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சுடுறது அவருக்கு. எழுந்து ஓடி வர்றார். ஓடி வந்து அவரை வர வைத்து தான் உட்கார்ந்திருந்த கட்டிலில் அவரை உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு பாத பூஜை பண்றார். காலில் ஜலத்தை விட்டு ருக்மிணியோட சொல்லி அவர் அலம்பி காலில் பாத பூஜை பண்றார். அதெல்லாம் பண்ணி முடிச்சப்புறம் ஞாபகம் இருக்கா சாந்திபனி மகரிஷி நம்ம அவருக்கு கூட இருக்குச்சு ஆசிரமத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது, அந்த நிகழ்ச்சி நடந்ததுன்னு ஒரு நாள் புயல் வெள்ளம் அதெல்லாம் வருது. இவங்க ரெண்டு பேரும் காட்டில் மாட்டிக்கிறாங்க. ஏன்னாக்கா அந்த அம்மா காட்டில் போய் ஏதோ எடுத்துன்னு வர சொல்லியிருக்கா, அவருடைய ஒய்ஃப், ரிஷியனுடைய ஒய்ஃபு. அப்போ ரெண்டு பேரும் அதில் சிக்கிக்கிறாங்க. திரும்பி வரைச்சு ரொம்ப இதுவாகிடுறது, கஷ்டம் லெவலில் வந்து சேர்றாங்க. அப்போ அந்த ரிஷி அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாரு. குரு பத்தினிக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் குரு அபிமானம் வச்சு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்கிறார் கிருஷ்ணர். உனக்கு ஞாபகம் இருக்கா? இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போது இவர் வீட்டில் இருந்து வரைச்ச போய் பார்க்குறேன், எதனா கொடுக்கணுமே கிருஷ்ணனுக்கு, என்ன கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையேன்ற. அவ ஒரு நாலு இடத்துல கேட்டு கொஞ்சம் அவல் வாங்கிட்டு வரா ஒய்ஃபு, அதை வாங்கிட்டு வந்து கொடுக்க. இவர் அந்த அவல் தான் எடுத்துன்னு வந்திருக்கார், நாலு கவலம், அதுவும் அவ்வளோதான் கிடைச்சது. இவர் அதை ரொம்ப கூச்சப்பட்டுண்டு கிருஷ்ணர்கிட்ட கொடுக்கறதா இல்லையா, என்னடா இதுன்னு அங்கே அவர் என்ன கொண்டு வந்திருக்க கொண்டான்ற கொண்டு வந்து ஒரு பிடி எடுத்து வாயில போட்டுக்கிறார். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், பூரியபி அபக்தோ ஹிருதம் நமே தோஷாய கல்பதே பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா. அதாவது நான் பக்தி இல்லாத ஒருத்தன் எவ்வளோ பிரமாதமான இது கொடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு அது அக்கறை இல்லை. பக்தியோட ஒருத்தன் ஒரு இலையோ ஒரு கொஞ்சம் தண்ணியோ எதை கொடுத்தாலும் சரி மனசார வாங்கிட்டு நான் சாப்பிடுவது அப்படின்ற அது மாதிரி சொல்லி ஒரு கவலை அவளை எடுத்து வாயில போட்டுக்கிறார். போட்டுட்டு ரெண்டாவது போட போறார். அப்ப தடுக்கிறார், வேண்டாம், எதுக்கு இப்போ வந்தாச்சு, குசேலனுக்கு கொடுக்க வேண்டிய அருள் பூரா கிடைச்சாச்சு முதல் கவலத்திலேயே ஒரு வாய் போட்டுன்றதுலேன்ற. அங்கே உடனே அவர் வீட்டில் அவ்வளோ பெரிய மாறுதல் வந்திருக்கு. இவர் கடைசியில் விட வித்துன்னு வீட்டுக்கு வர்றார். ஒன்றுமே கேட்காம வந்துட்டோம். சரி, ஆனால் என்ன கிருஷ்ணரை பார்த்தோம், போய் கேட்டான் நல்லா இருக்குது, கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வர்றார். பார்த்தா வீடு பெரிய அரண்மனை மாளிகை எல்லாம் தங்கத்தில் கட்டில் அது இது ஒன்றும் புரியல அவருக்கு எங்கே வந்திருக்கோன்னு. அப்போ அவர் ஒய்ஃப் ஓடி வர ஓடி வந்து இந்த மாதிரி எல்லாம் கிடச்சி போச்சு நமக்கு அப்படின்ற. அவர் கிருஷ்ண பரமாத்மாவுடைய கருணையை நினச்சி ரொம்ப மனசு உருகிறார். இதுதான் அவருடைய கதை. அதனால அங்கே சொல்லியிருக்கிறது ரைட்டு தான். அது ஒன்று இப்போ ஒரு ஒரு வாய் அவர் போட்டுட்ட உடனே இவருடைய இவருடைய அன்பின் காரணமாக அது உடனே அவருக்கு அங்கே செல்வம் கொழிக்கிறது. அதுதான்.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன் எங்கே பிராமணன்.
ஜனங்க கொதிக்கிறா, தினசரி என்கிட்ட வந்து முறையிடுறா. பொறுமையா இருங்கோ, அசோக்கை பார்த்து கேட்கிறேன்னு சொல்லிட்டு வரேன். உபத்திரவமா போச்சு ஓய்.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுறது.
கோர்ட்டு வேலையெல்லாம் விட்டுட்டோ நீங்க உங்களுக்கு தேவையில்லாத இழுத்து போட்டு அவஸ்தைப்படுறேன்னு என் பட்ட மகிழ்ச்சி பரிகாசம் பண்றா. உடனே அசோக்கை பார்த்து நான் சொன்னபடி அவன்கிட்ட பேச சொல்லுங்க, இல்லைன்னா நான் இந்த லொக்காலிட்டியில மான மரியாதையோட வாழ முடியாது. அசோக் பேச்சை கேட்டுதான் அவ ஓட்டு போட்டா, அதனால is answerable to this locality. இதை நீங்க அவர்கிட்ட கண்டிப்பா சொல்லுங்க போங்க.
அவசியம் சொல்றேன்.
கைலாஸ் நகர் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிய அந்த நல்ல தம்பி கூடிய சீக்கிரம் காப்பாத்தணும். இல்லைன்னா அசோக்குடைய பேரு ரிப்பேர் ஆயிடும். இதை பாருங்க, ஜனங்க ரொம்ப அதிருப்தியா இருக்கா. இதுவே ஆத்திரமா மாறக்கூடாது. அதுக்கு முன்னாடி இதை சொல்லிவிடுங்க போங்க.
ஏமா, இதுல எழுதி இருக்கிற அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா?
வேம்பு சாஸ்திரிகள் நம்பர் பதிமூணு சிங்காரத்தோப்பு, பின்னாடி தெருவுக்கு போப்பா.
ஆ ஆ ஆ சரிம்மா
ஆ, இங்க
என்னது இது எங்காத்து
சரி.
இருந்து பக்கம் தான், போப்பா.
விலாசமாச்சே? ஏப்பா இந்த விலாசத்துல மளிகை சாமான் கொடுக்க சொல்லி உனக்கு யாருப்பா சொன்னது?
ஒருத்தர் குத்தாரியா, யாருன்னு தெரியாதியா?
அவர் எங்கப்பா இருக்காரு?
அதெல்லாம் தெரியாதியா.
பா தயவு செய்து உனக்கு பிடிவாப்பா, உப்பா அவரை கொஞ்சம் காட்டுப்பா.
ஆ சரி வாங்க.
வாப்பா, சொன்னா கேளு வா. ஏப்பா நீ பாட்டில் எங்கேயோ கூட்டு போற, எங்க இருக்காரு அவர்?
அங்க இருக்காரு அவர் தான்.
அழிப்பறா போட எல்லாத்தையும் ஒண்ணு கூடாத போண்டா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறானுவ? சீக்கிரம் ஒரு பொருளை உள்ள விடாத, வெளியே கிடக்கு போற அம்பலாட்டே வா.
வரேங்க ஐயா.
நீங்களா நீங்களா மாசம் மாசம் எங்காத்துக்கு மளிகை சாமான் கேஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சு நீங்களா?
ஆமா ஐயரே,
என்னால் நம்ப முடியல. ஏன் இப்படி பண்ணேள்?
பணத்தாசை பிடிச்ச என் வீட்டுக்காரி வீட்டு வாடகையை ஏத்த சொன்னா. நானும் அவ பேச்சு கேட்டு நடந்துக்கிட்டேன். உங்களையும் ரவுடிங்களை விட்டு துரத்துனேன்.
அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? உங்க சூழ்நிலை அப்படி.
ஆனா ஐயரே, நீங்க வீட்டு விட்டு போன பத்தா நாள் என் பையன் ஒரு கார் விபத்துல அடிபட்டு ஒரு கையே போயிடுச்சு ஐயரே.
அட பாவமே.
எல்லாரும் ஒரே குரல்ல சொன்னாங்க, நீ அந்த வேம்பு சாஸ்திரி அராஜகம் பண்ணி துரத்துன, அந்த பாவம் தான் உன் குடும்பத்தை பிடிச்சி வாட்டுதுன்னு சொன்னாங்க.
என்ன சார் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அது வேற இது வேற.
ஆனா நான் அப்படி நினைக்கல ஐயரே. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. வேம்பு சாஸ்திரி குடும்பத்தை நடுத்தருவுல நிறுத்தினதாலதான் இந்த தண்டனை கிடைச்சிருக்குன்னு என் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு நான் செஞ்ச பாவத்தை எப்படி பரிகாரம் பண்ணி தீக்கிறதுன்னே தெரியல. யோசிச்சேன், இந்த வழி தோணிச்சு. அதான் மாசா மாசம் ஒவ்வொரு கடையிலிருந்து யாருக்கும் தெரியாம இது எல்லாத்தையும் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா கண்டுபிடிச்சிட்டீங்க ஐயரே. என்னை மன்னிச்சுடு ஐயரே.
பழச மறந்துருங்கோ, மனசை தேத்திங்கோ. இனிமேலாவது இது மாதிரி அனுப்புறதெல்லாம் நிறுத்திங்கோ.
இல்ல ஐயரே, நீங்க பழைய நிலைமைக்கு திரும்புற வரைக்குமாவது நான் கொடுக்கறத ஏத்துக்கணும். ஐயரே, உன் கூட பிறந்தவனா நினைச்சு இதை ஏத்துக்க ஐயரே.
நீர் விசித்திரமான மனுஷன்.
என்ன குழந்தை,
ஆ
நன்னா இருக்கியாம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கேன்?
இது கல்யாணத்தன்னைக்கு ரிசப்ஷனுக்கு நீ மட்டும்தான் வரல, அதான் அதான் வருத்தம்.
அதனால என்ன, இன்னொரு நாளைக்கு நான் ஆத்துக்கு வரேன். பூஜைக்காக தான் பூவெல்லாம் பொறிச்சுட்டு இருக்கேன். நீங்க உள்ள போங்க, நான் இன்னும் கொஞ்சம் பூ எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன்.
அப்படியா? சரிம்மா. அசோக்கு எதிர்பார்த்த மாதிரியே அப்படியே அம்படையாளா அமைஞ்சிருக்க, நன்னா இருக்கணும். நமஸ்காரம் மாமி.
நமஸ்காரம் நமஸ்காரம். ஏய், எப்படி ஐடியா? சூப்பர் இல்ல?
சூப்பர்மா.
இங்க பாரு, சாம்பு சாஸ்திரிகள்லாம் உங்க ஆத்துக்காருக்கு ரொம்ப இஷ்டம். நீ இவரை மதிச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணேன்னு வச்சுக்கயே, அவ்வளவுதான், அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆமாமா, ரொம்ப சந்தோஷப்படுவார். கபாலீஸ்வர் கோவிலுக்கு ஜாலியா தரிசனம் பார்க்க ஐஷன் போயிடுவார். கரெக்டாமா?
என்ன பண்றது, நீதான் அவனை ஒரு வழிக்கு கொண்டு வரணும்.
ம்.
நான் இதை கொண்டு உள்ள வச்சுட்டு வரேன்.
ஏமா என்ன சொல்றான் மாமியா?
ஆ, ஒண்ணும் இல்ல, புள்ளைய கண்டபடி வளர்த்து வச்சிருக்கா. அத அவரை நான் தான் சரி பண்ணுமா.
நல்லா இருக்கே. அதுக்குள்ள நீ கிழவி ஆயிடுவ, அவனும் கிழவன் ஆயிடுவான்.
ம், சரியா சொன்னேன். கல்யாணம் ஆகி இந்த ஆத்துக்கு வந்து எனக்கு என்னெல்லாம் வேலை பாருங்கோ.
ம், உரலுக்குள்ள தலைய கொடுத்தாச்சு. இடிப்படத்தை நினைச்சா பயப்பட முடியுமோ?
வசு,
என்னன்னா
என்ன நடக்கிறது பாரு. மாமி காதம்பரியோட காதை கடிச்சிட்டு இருக்கா பாரு.
காதம்பரி சின்ன பொண்ணு இல்லையாண்ணா, மாமனார் மாமியார்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கறாளோ என்னமோ.
அப்படி தோணலமா பாரு. மாமி கையை கால ஆட்டின்னு பேசுறா, நம்மளை பத்தி ஏதோ வம்பளக்கிறான்னு நினைக்கிறேன்.
நம்மளை பத்தி வம்பளக்கிறாளா?
ஆமா, அப்படித்தான் தோன்றது.
இருங்கோ, நான் என்னன்னு கேட்டு வரேன். மாமி, இங்க என்ன வம்பளந்துட்டு இருக்கேள்? அடக்கி நினைக்க சொன்னேனே.
ஆ, நினைச்சிட்டேன்.
நினைச்சிட்டேன்னு சொல்லி எம்படவே நினைக்காதீங்க. போங்க போங்க. இங்க பாரு காதம்பரி, இந்த மாமி கிட்ட ரொம்ப ஈஷாத, அவ ஒரு டைப்பு.
ம் சரிம்மா.
ஆமா, உங்ககிட்ட என்ன வம்பளந்துட்டு இருந்தா?
சாதாரணமா தான் பேசிட்டு இருந்தா, வித்தியாசமா ஒண்ணும் சொல்லல.
சாதாரணமா தான் பேசிட்டு இருந்தாளா? சரி, உன் ஆம்பளையா பாடசாலைக்கு போகணும்னு ரெடி ஆயிட்டு இருக்கான், போய் அவனை கவனி.
ம் சரி.
இரு இரு பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு இருந்தான், அதை ஒழிச்சிட்ட மகராஜி. இந்த மாதிரி அவன்கிட்ட நிறைய இருக்கு, அதெல்லாத்தையும் நீ தாண்டிமா மாத்தணும். ம், போ, ரெடி பண்ண. ஈஸ்வரா, என் குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுத்தேன், அதே மாதிரி ஆத்துல சாப்பிட வச்ச. இதுக்கு நான் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பண்ணணும்.
அப்புறம் நீலு, வேற என்ன நியூஸ்?
உங்களுக்கு பிடிக்காத நியூஸ் தான்.
ம், ரமேஷ் ரிலீஸ் ஆகி வெளியில வந்து சொல்றியா?
ம்
உங்களுக்கெல்லாம் அது நல்ல நியூஸ் தானேப்பா.
ஆமா, அசோக் எப்படி இருக்கான்?
டாபிக்கை சேஞ்ச் பண்ற, அதுவும் நல்லதுதான். அசோக்கை பத்தி என்னப்பா சொல்றதுக்கு இருக்கு? ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சோம்.
காதம்பரிக்கு இதெல்லாம் பிடிக்காதே.
எப்படிப்பா பிடிக்கும்? She is after all human. இன்னொரு பொண்ணா இருந்தா உடனே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருப்போம். இவ தர்ம பத்தினி இல்லையா, தர்மத்துக்கு சகிச்சுன்னு போறா.
என்னதான் நான் வேணா அசோக்கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
லைஃப் பூரா உனக்கு கவுன்சிலிங் பண்றதுலயே போயிடும் போல் இருக்கு. ஏன்பா இதெல்லாம ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பா? கல்யாணத்துக்கு முன்னாலே இவன் அந்த பொண்ணுக்கு ஆயிரம் கண்டிஷன் போட்டான். அந்த பொண்ணு ஒத்துண்டா, ஓரளவுக்கு ஆனர் பண்ணு வந்துட்டு இருக்கா. அதுக்காக இவன் அந்த காலத்து ஸ்திரீ தர்மம்னு சொல்லிட்டு கட்டுப்பட்டியா இருந்தா is it possible?
வாஸ்தவம் வாஸ்தவம் வாஸ்தவம்.
காலம்பரம் அஞ்சு மணிக்கு எந்திருந்து வாசல் போய் கோலம் போடுனா இந்த காலத்து பொண்ணு எல்லாம் அதை செய்யுமாப்பா?
ஏன் அதன் இந்த காலத்துலதான் பிளாஸ்டிக்லயே கோலம் வருதே, அத வாசல்ல அப்படியே பவிச்சுடுறாளே. யாரு குனிஞ்சு நிமிந்து அஞ்சு புள்ளி அஞ்சு வருஷம் கோலம் போட்டு இருக்கா இந்த காலத்துல? அதெல்லாம் மலையேறி போயிடுத்து.
ம், வசுமதி தான் பாவம், அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு நீ தூங்கிக்குமான்னு சொல்லிட்டு சமயக்கார மாமியை கோலம் போட்டு வைக்க சொல்றா. அசோக்கு காதம்பரி தான் போட்டான்னு நினைச்சுக்கிட்டுமேன்னு. எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிஞ்சு விளையாட முடியும்? என்னைக்கா ஒரு நாள் பெருசா பூகம்பமா வெடிக்கத்தான்.
நிமிந்து அஞ்சு புள்ளி அஞ்சு வருஷம் கோலம் போட்டு இருக்கா இந்த காலத்துல? அதெல்லாம் மலையேறி போயிடுத்து.
ம், வசுமதி தான் பாவம், அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு நீ தூங்கிக்குமான்னு சொல்லிட்டு சமயக்கார மாமியை கோலம் போட்டு வைக்க சொல்றா. அசோக்கு காதம்பரி தான் போட்டான்னு நினைச்சுக்கிட்டுமேன்னு. எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிஞ்சு விளையாட முடியும்? என்னைக்கா ஒரு நாள் பெருசா பூகம்பமா வெடிக்கத்தான்.
நம்மளா இந்த காலத்துல பொம்மை நாட்டிகளுக்கு ஏத்த மாதிரி ஆம்பளைங்க மாறுறதான் பழக்கமா இருக்கு. அதை தான் வெற்றிகரமான திருமண வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஏமாந்துட்டு இருக்கோம் இல்லையா?
Hundred percent right. இந்த உலகத்துல பொண்டாட்டிய புருஷன் அடைக்கிறதா சரித்திரமே கிடையாது. அப்படி இந்த முட்டாளா நினைச்சான்னு வச்சுக்கோ, அந்த ஒய்ஃப் கிரியேட் பண்ண மாயையில அவன் சிக்கின்னு இருக்கான்னு அர்த்தம், இன்க்ளூடிங் மீ.
இங்கேயும் அப்படித்தான். கரெக்டா சொன்னேன். ஒரு நம்மளா இந்த காலத்துல பொம்மை நாட்டிகளுக்கு ஏத்த மாதிரி ஆம்பளைங்க மாறுறதான் பழக்கமா இருக்கு. அதை தான் வெற்றிகரமான திருமண வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஏமாந்துட்டு இருக்கோம் இல்லையா?
Hundred percent right. இந்த உலகத்துல பொண்டாட்டிய புருஷன் அடைக்கிறதா சரித்திரமே கிடையாது. அப்படி இந்த முட்டாளா நினைச்சான்னு வச்சுக்கோ, அந்த ஒய்ஃப் கிரியேட் பண்ண மாயையில அவன் சிக்கின்னு இருக்கான்னு அர்த்தம், இன்க்ளூடிங் மீ.
இங்கேயும் அப்படித்தான். கரெக்டா சொன்னேன். ஒரு
Okay, let's hope so.
ம் அப்புறம் நாதன்,
ம் ம்
நான் எந்த விஷயத்துக்காக வந்தேனோ அந்த விஷயத்தை பத்தி மட்டும் பேசாம அதை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியாம பாக்கி எல்லா விஷயத்தையும் சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம் சொல்ல?
ரொம்ப டெலிகேட்டான விஷயம் நாதன்.
என்னப்பா?
கைலாஷ் டைம்ஸ்னு ஒரு பத்திரிக்கை வருது. அந்த பத்திரிக்கையில நம்ம அத்தா அசோக பத்தி கண்ணா புண்ணான்னு தார்.
கைலாஸ் நகர் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிய அந்த நல்ல தம்பி கூடிய சீக்கிரம் காப்பாத்தணும். அசோக் பேச்சை கேட்டுதான் அவ ஓட்டு போட்டா. அதனால is answerable to this locality. இத நீங்க அவர்
கட் பண்ணிட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? விடுறதா இல்ல அவனை. என்ன பண்ற பாரு. ஹலோ, ஆ தெரியும், உங்களை தான் கூப்பிட்டு இருக்கேன். நான் யார் தெரியுமா? உங்க பத்திரிகையில அந்த எட்டாம் பக்கத்துல அசோக்ங்கிறவ பத்தி கண்டபடி எழுதிருக்கீங்கல்ல, அந்த அசோக்கோட ஃபாதர் நாதன் தான் பேசுறேன். என்னவா, எதை வச்சு இப்படி கண்டபடி எழுதுறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க மனசுக்கு தோணுபடி எழுதுறீங்களா? யார் என்னன்னு விசாரிக்க மாட்டீங்களா? உங்க மேல ஒரு டிஃபமேஷன் சூட்ட போது மான நஷ்டம்.
கட் ரோட் கட்டுக்கொண்டு யாரையும் அந்த பத்திரிகை நடத்துறவன்?
எல்லாம் விசாரிச்சேன் நாதன். இந்த கைலாஷ் நகர் ரெசிடென்ஸ் அசோசியேஷனுக்காக அவ நடத்துற பத்திரிகை அது. பத்திரிகை நடத்துறது யார் தெரியுமா? வேற யாரும் இல்ல, அந்த ஜட்ஜ் இருக்காரு ஜெகநாதன், அவர் தான் நடத்துறாரு இந்த பத்திரிகை.
My God, அவரா இதை நடத்துறார்?
ஆமா
அவரே நேர்ல போய் பார்த்து என்ன பண்ற பார்.
நாதன், நானும் வரட்டுமா?
வேணாப்பா, நானே டீல் பண்ணிக்கிறேன்.